வணக்கம் மக்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான ஒரு தகவல். அதிமுக கூட்டணியில் இணைந்த மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கட்சி செம்ம குஷியில் இபிஎஸ், இனிதான் ஆட்டம் ஆரம்பம். தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிர அரசியல் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றன. மீண்டும் எப்படியாவது ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அதிமுக களப்பணியில இறங்கியிருக்கிறாங்க. தொடர்ந்து இரண்டு முறை ஆட்சி அமைத்ததில்லை அப்படின்ற வரலாற்றை நீக்க வேண்டும் என்பதற்காக திமுக மற்றொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி தீவிரமாக வேலை செஞ்சு வராங்க. திமுக பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மற்றும் அதை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா மதிமுக, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெஜாரிட்டியான கூட்டணியை திமுக அமைச்சிருக்கிறாங்க. அதிமுக வசம் என்னதான் தேமுதிக, பாமக, பாஜக இருந்தாலும் அதிகாரப்பூர்வமாக பாஜக மட்டும்தான் இணைந்திருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் எப்படியாவது இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோடு தான் சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறாரு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் ஜனதா கட்சி அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறாங்க. கடந்த தேர்தலில் பாஜகவுடன் இணைந்து பெரம்பூரில் போட்டியிட்ட கட்சி என்டிஏவில் அதிமுக இணைந்த பிறகு தங்களோட நிலைப்பாட்டை அறிவிக்காமல் மௌனம் காத்து வந்தாங்க. இந்த நிலையில தான் கோவையில் நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி நடத்தும் ரோட் ஷோவில் ஐஜேகேவினர் பங்கேற்பார்கள் என அதிகாரப்பூர்வமாக அக்கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் பாரிவேந்தன் வந்து தெரிவித்திருக்கிறார். இது அதிமுகவின் கூட்டணிக்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாக அமைந்தாலும் இன்னமும் அதிமுகவை வலு சேர பல கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களின் கருத்தாக இருக்கிறது. பார்க்கலாம் இனி வரும் காலங்களில் அதிமுகவில் இன்னும் என்னென்ன கட்சிகள் எல்லாம் கூட்டணி அமைக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதை. மேலும் இது போன்ற அரசியல் சம்பந்தமான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.